எடி, இந்த தாத்தா சமோசா தானே போட்டுட்டு இருக்காவ?
என்னது போட்டுட்டு இருக்காவன்னு தெரியல டி, ஆனா சமோசா நிறைய இருக்குது.
ஆமா, ஆனா குட்டி சமோசா இருக்கான்னு தெரியல.
போய் பாப்போம். ஆஹா, கிட்ட வந்தாலே என்ன மணமா இருக்கு.
ஆமா டி. தாத்தா.
வாங்க வாங்க மக்கா.
என்னதெல்லாம் தாத்தா வச்சிருக்கிறிய? சமோசா, வடை, வேற?
இப்போதைக்கு இந்த ரெண்டும் தான் போட்டுட்டு இருக்கேன். இனிதான் எல்லாம் போடுவேன். மணி 4:30 தானே ஆச்சு. 5:30 6 மணினா எல்லாமே இருக்கும்.
குட்டி சமோசா இல்லையா?
இனிதான் மக்கா போடணும். ஒரு 5:30 போல வாங்க. இப்பதான் உளுந்த வடை போட்டுட்டு இருக்கேன் பாத்துடுங்க.
என்ன டீ செய்ய?
பெரிய சமோசாயும் வாங்கிட்டு போயிருவோம், அதுவும் நல்லா தானே இருக்கும்.
ஆ சரி.
உளுந்த வடை வேணுமா?
ஐயே, எனக்கு பிடிக்காது.
நீ சாப்பிட மாட்டான்னு தெரியும், அம்மா சாப்பிடுவல்ல டி.
வேண்டாம், சம்சாயே வாங்கிட்டு போயிருவோம்.
சரி அப்போ.
தாத்தா, 6 சமோசா தாங்க.
6 சமோசாயா? எதுக்கு டி அவ்வளவு?
ஆளுக்கு ரெண்டாவது சாப்பிடாண்டாமா டி? எப்படியும் ஒண்ணு சாப்பிட்ட உடனே அடுத்து சாப்பிடணும் போலதான் இருக்கும். ரெண்டு சாப்பிட்டா ஓரளவு வயிறு நிறையும்.
ரூபா இருக்காட்டி? 6 சமோசா எவ்வளவு வரும்? 6 6 36.
50 ரூபா இருக்கும்ல, ஒன்றையும் எண்டையும் சேர்த்து மாறியா கொடுக்கலாம்.
என்ன மக்கா, மடக்கையா பார்சல்?
ஆ, நீங்க மடக்குங்க.
6 சம்சா அப்படிதானே?
ஆமா ஆமா.
36 ரூபாமா.
ஆ சரி தாத்தா.
இந்தாங்க, எடுத்துக்கிடுங்க.
எடி, உன்ட்ட இருக்க ரூபாய் தா.
உன்கிட்ட தான் 30 ரூபா இருக்கலாட்டி, நீ 30 ரூபாய் கொடு, 6 ரூபா பிறவு கொடுத்துக்கிடலாம்.
ஏன்டி இப்படி பண்ணியா? உன்ட்ட இருக்க 20 ரூபாய் எடு.
ஏடி, 20 ரூபா ரவுண்டா இருக்குடி, அதை போட்டு இது பண்ணணுமா? சில்லற மாத்தாண்டா, பரவு தரேன்டா தான் சொல்லு. அடிக்கடி இந்த வழியை தானே நம்ம வாரம் வாங்கிக்கிடலாம்.
ஆனா உன்னைய மாதிரி ஒருத்திய நான் உலகத்திலே பார்த்தது இல்லடி. நல்லா ஏமாத்தியன்னா முதல்ல தாரேன்னு தானே சொன்னா, இப்ப இப்படி பேசியா?
ஏம்மா தாயே, பிறவு அந்த 6 ரூபா நானே கொடுத்துக்கிடேன், நீ ஒண்ணும் கொடுக்காண்டா.
குடுக்கலனா மாதிரி இருக்கும்ல, சம்சா உனக்கு தரைய மாட்டேன் பாத்துக்க.
லூசு மாதிரி பேசாத. அந்த 20 ரூபா ஒரு காயினா இருக்கு, 20 ரூபா காயின் இப்ப புதுசா வந்திருக்கு தெரியுமா? அது வச்சிருக்கேன். அதனால சரி 6 ரூபா தானே, அதுக்கு போட்டு அந்த 20 ரூபாயை மாத்தணுமான்னு யோசிக்க வேற ஒண்ணும் இல்லடி.
யோசிப்பா, அத முதல்ல சொல்லிருக்க வேண்டியதுதானே.
ஏடி, நம்ம 50 ரூபாய்க்கு சமோசா வாங்கினா அப்படியே கொடுத்துருக்கலாம். இப்ப 36 ரூபா தானே, உன்கிட்ட இருக்க 30 ரூபாய் கூட நான் 6 ரூபா பரவு நான் கொடுத்துக்கிறேன்.
நீ குடுத்துரு போலே சொல்லிவிட்டேன்.
குடு கம்டி போ.
இந்த காசு விஷயத்துல நல்லா ஏமாத்துவா. 20, 10. இந்தாங்க தாத்தா.
என்னம்மா ரொம்ப கோவமா தர மாதிரி இருக்குது?
உங்க மேல ஒரு கோவமும் இல்ல தாத்தா, எல்லாம் இந்த கொக்கக்காரி மேல உள்ள கோவத்துல தான் அப்படி இருந்தேன்.
லூசு, எப்படி சொல்லியா?
இந்தாங்க தாத்தா 30 ரூபா.
ஏம்மா 36 ரூபா வரும்ல, ஒரு சம்சா 6 ரூபா.
ஆமா தாத்தா, 30 ரூபா இப்ப தந்திருக்கோம், 6 ரூபா பிறகு தாரோன்னு. நாளைக்கு காலேஜ் முடிஞ்சு வீட்டுக்கு போவோம்ல, அப்ப இந்த பிள்ளை வருவா, இவள பிடிச்சுக்கிடுங்கன்னு. 6 ரூபா தரலன்னு வைங்க, உங்க கடையில சம்சா போட விட்டுருங்க.
ஏடி,
ஏன்?
உனக்கு அக்கா அக்கான்னு மரியாதை கொடுத்து பேசு. என்ன அவ இவான்னு சொல்லி எல்லாட்டையும்?
அவ இவான்னு நான் சொல்லவே இல்லையே. இந்த பிள்ளை வருவா, பிடிச்சு வச்சிடுங்கன்னு சொன்னேன்.
பிள்ளை அப்படிங்க? நான் உனக்கு பிள்ளையா? ஒழுங்கா அக்கான்னு கூப்பிடலாம் வாயை கிழிச்சு போடுவாமா. இவ கூடவே வந்தேன் பாரு. சே, சர்மி சர்மின்னு வேற காலறிக்கிட்டு. இப்ப போனதுக்கு அப்புறம் மெதுவா வந்து நம்மளே சாப்பிட்டுட்டு போயிருக்கலாம்.
சாப்பிட்டுருக்க வேண்டியதானே? அப்பமுன்னா மேடம் வந்து 20 ரூபாயை உடைச்சு தானே ஆகணும். இப்ப நல்லா என் ரூபால வந்து விற்கிது மாதிரி. இப்ப வாய் மட்டும் பேசு நீ.
எம்மா, என்ன சண்டை போடுறீங்கம்மா? யாருக்கு பிள்ளைகள் நீங்க?
ஏடி, இந்த தாத்தா யாருக்கு பிள்ளைன்னு கேட்காம பாரு. இந்த அளவாட்டி கிடந்து சண்டை போடுவா.
நீ தானே சண்டை போட்டுட்டு இருந்தா? நீ வாயை மூடிக்கிட்டு இருந்தா போயிருக்கலாம். இப்போ தாத்தா யாருக்கு பிள்ளைல வேணா இருந்துட்டு போறான். நாளைக்கு உங்க ரூபாயை கரெக்டா கொடுத்துருவா இவா. இந்த சோடா புட்டியை மட்டும் கொஞ்சம் அடையாளம் பார்த்து வச்சுடுங்க, போதும்.
ஏடி, நீ வீட்டுக்கு வா. அம்மிட்ட சொல்லி கொடுத்து எப்படி இன்னைக்கு அடி வாங்க வைக்கேன்னு மட்டும் பாரு. சோடா பட்டினா சொல்லியா?
<laughs> சொல்லிக்க.
ஆ, பூமாரி. எக்கா, நல்லா இருக்கிறீங்களா? நான் வந்ததே பார்க்காம ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டு கிடக்குறீங்க. ஏடி சர்மி, சோடா பட்டின்னு என்னைய சொன்னா?
உன்னையே சொல்லுவேன் நாட்டி, நீ என் ஃப்ரெண்டு. உன்னையே சொல்லல, நான் இவள தான் சொன்னேன்.
இது ஒரு லூசுமா, இது கண்டுக்கிடாத. வடை வாங்கிட்டு போறீங்களா?
ஆமா ஆமா.
உன்கிட்ட நான் கேட்டேனாடி, அக்கான்னு சொல்லது அவியல மட்டும் தான் சொல்வேன். நீலாம் அக்கா கிடையாதாமா?
போட்டி தூர. உன்னோட ஒரு வயசுனா பெரியவ பாத்துக்க. ஒழுங்கா அக்கான்னு கூப்பிடு.
அதெல்லாம் கூப்பிட முடியாது. தாத்தா, 50 ரூபாய்க்கு சமோசாயும் உளுந்த வடையும் தாங்க.
ஆ, சரிம்மா, தாரேன்.
இந்தாங்க தாத்தா, 50 ரூபா.
ஆ, கொண்டாம்மா.
எடி, இன்னைக்கு எக்ஸாம் நல்லா எழுதுனியா?
ஆ, பரவாயில்ல, நல்லா எழுதிருக்கேன் டி. வந்த உடனே கொஸ்டின் எடுத்து எப்படியும் செக் பண்ணி பாத்திருப்பியே. எத்தனை கரெக்ட்? எல்லாம் கரெக்ட் மாதிரி தான் தெரியுதுக்கா. ஒரு ஒண்ணே ஒண்ணு உள்ள இருந்து வந்தது, அது மட்டும் எப்படின்னு எனக்கு கரெக்டா தெரியல. கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருந்துச்சா கொஸ்டின், அதனால டவுட்டா இருக்கு.
நாளைக்கு ஸ்கூல் போகும்போது உங்க தமிழ மட்டும் கேட்டுருடி.
ஆமா, கேட்கணும்னு தான் நினைச்சிருக்கேன். சுபி எப்படி எழுதுனானா, ஏதாவது தெரியுமா? தெரியலையே, நாங்களும் இப்ப தானே வீட்டுக்கு போறோம். ஏடி, வீட்டுக்கு போனான்னு கேட்டு சொல்வியா சர்மி?
ஏன் டி, நீ அடிச்சு பேச வேண்டியதுதானே?
அவன் போன் தான் உங்க பட்டலாட்டி இருக்குவே. அவங்க அம்மாக்கு தான் அடிக்கணும், அவங்க கடையில இருப்பாவ. அதனால தான் கேட்டேன்.
ஆமா பத்தியா, மறந்துட்டேன். சரி சரி, நானே கேட்டு சொல்லேன்.
ஆ, கண்டிப்பா சொல்லிருந்தேன். எப்படி எழுதுனானோ தெரியல. உன் கூட தானே இந்த எக்ஸாம் எழுதிருப்பா, நீ கேட்கலையா? நான் பேசல. எக்ஸாம் எழுதி முடிச்ச உடனே அந்த டென்ஷன்லயே இருந்தேனா, ஒரு ரெண்டு கொஸ்டினுக்கு என்ன வரும் என்ன வரும்னு சொல்லிட்டு. அதனால அவன்கிட்ட பேசல. அவன் அதுக்குள்ள போயிட்டான் பஸ் வருவனு. சரி சரிம்மா.
இந்தாம்மா, 50 ரூபாய்க்கு சம்சாயும் வடையும் வச்சிருக்கேன்.
உளுந்த வடை தானே தாத்தா?
ஆ, உளுந்த வடை தான். அது மட்டும் தான் நான் இப்ப போட்டிருக்கேம்மா. வடை, இனி குட்டி சமோசா எல்லாமே ஒரு 5:30க்கு தான் ரெடி ஆகும்.
ஆ, சரி தாத்தா, இது போதும். ஒரு கவர்ல போட்டு தந்துடலாம்ல?
பிளாஸ்டிக் கவர்லாம் பயன்படுத்தவே கூடாதுன்னு இப்ப இங்க ஒண்ணும் இல்லம்மா. கையில வாங்கிட்டு போ.
சரி, கொண்டாங்க. சரி அக்கா, போயிட்டு வரேன். எட்டி, போயிட்டு வரேன். ஆ, சரிம்மா, போயிட்டு வா. எட்டி, மறக்காம சொல்லிருந்தேன் ஃபோன் பண்ணி கேட்டு.
சொல் அம்மா, போ.
ஆ, சரி.
<laughs> பாவாடை சட்டையை பாரு.
எல்லாரையும் கிண்டல் பண்ணு. ஏதோ நீ மட்டும் தான் பெரிய உலக அழகி நினைச்சிட்டு இருக்கிறியடி.
அப்படி நான் இப்ப சொன்னேனாடி?
ஆமா, பூமாரிக்கு பாவாடை சட்டையை கிண்டல் பண்ணியா?
கிண்டல் பண்ணனா? நான் இப்ப அப்படி கிண்டல் பண்ணேன்? பாவாடை சட்டையை பாரு அப்படின்னு தானே சொன்னேன். அது கிண்டலா உங்க ஊர்ல?
ஆமா, ஒரு மாதிரி நக்கலா சிரிக்கா.
போமா நீ.
ஏடி நில்லு.
என்ன பிள்ளைகள் இப்படி சண்டை போடுது?
எப்பா, குறுக்கெல்லாம் என்ன உளைச்சல் வளைவு. டெய்லி இந்த ஹோட்டலுக்கு போயிட்டு வரதுக்குள்ள ஒரு பாடு ஆயினே. இந்த வெயில்ல அலையுது, கண்ணும் காண்டுது. கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு அடப்போம். போர் அடிக்குவே. இவ்ளோ எப்போ வருவாள்வ? போன் இல்லாம நேரமே போக மாட்டேக்கு. பெரியம்மா தானே வச்சிருப்பாவ, கேட்டு பாப்போம். பெரியப்பா எப்படியும் பெரியம்மா தான் கொடுத்திருப்பாவ. ஐயே, நல்லா உறங்கிட்டுல இருக்காவ. சரி, இப்ப எப்படி எழுப்ப? இதுக்கு வீட்டுக்காவது போயிருக்கலாம். அம்மைக்கு போன் வச்சாவது ஏதாவது நோண்டிட்டு இருந்திருக்கலாம். சரியா வருவ.
ஏம்மா?
வந்துட்டாள்வளா? எடி கர்மி, எக்கா? லே சுபி,
இங்க எப்படில வந்தா? எப்போ வந்தா?
ஒரு 3 மணி போல வந்தேன். எப்படி? பரீட்சை எழுதிட்டு எங்க அம்மா கடையில இருந்தனா, அங்க அத்தை வந்தாவ பாத்துக்க.
யாரு, சுமதி அத்தையா?
ஆமா ஆமா, அத்தையும் மாமனும் வந்தாவளா. வந்து எங்க அம்மாட்ட பிளவுஸ் தைக்க கொடுக்க வந்தாவ. வந்துட்டு எங்களை ஹோட்டலுக்கு போவோம் வாங்கன்னு சொல்லி கார்ல கூட்டிட்டு வந்தாவ. அப்ப வர வழியில சரி பெரியம்மா ஹோட்டல்லே போய் சாப்பிட்டுருவோம்னு இங்க வந்தோமா. சாப்பிட்டுக்கிட்டு எங்க அம்மா மாமா கூட போயிட்டாவ. நான் அந்தால பெரியம்மா கூட வந்துட்டேன். நாளை கழிச்சு தானே பரீட்சை, சரி இன்னைக்கு இருந்துட்டு போவோம்னு வந்தேன். போர் அடிக்குதுன்னு அங்கங்க சுத்திட்டே வரேன். நாங்க வந்துட்டோம்ல, இனி உனக்கு போர் அடிக்காது.
நல்ல வேலை பத்தியாட்டி, ஆறு சம்சா வாங்கினோம்.
சம்சாயா?
ஆமால, டீ கூட கடிக்கிறதுக்கு சம்சா வாங்கிட்டு வந்திருக்கோம். சம்சா பிடிக்குமா?
ஆ, ரொம்ப பிடிக்குமே.
சரி சரி, தாரேன்னு சாப்பிடுவோம் நம்ம.
ஆட்டு, எடி கொஞ்சம் போன தாயா.
என் போன் வீட்ல தான்ல கிடக்கு, இங்க காலேஜ்ல எல்லாம் அலௌட் இல்ல.
வீட்ல தான் இருக்கோம். சரி, எங்க இருக்குன்னு கொஞ்சம் எடுத்து தாட்டி. போன் பார்க்காம சரியா வருது. என் போனையும் உங்க அப்பா வாங்கி வச்சுட்டாவ. போன் கேட்கறதெல்லாம் இருக்கட்டு, இன்னைக்கு பரீட்சை எப்படில எழுதுனா? ஆ, நல்லா எழுதிருக்கேன்க்கா. ஒரு 70, 75 மேல வரும். அவ்வளவு வருமால உண்மைக்கா? ஆமா, பூமாரி தானே சொல்லி தந்தா. பூமாரி வீட்டுக்கு தான் வந்து படிக்க வந்தேன்.
கல்லா இங்க வர வந்திருக்கா, இங்க வந்து எட்டி பார்க்கல.
படிச்சு கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டு அந்தால வீட்டுக்கு போயிட்டேன் பாத்துக்க.
சரிடே, பூமாரி தான் கேட்டா. இப்போ வடை வாங்க இடத்துல அவளும் வந்தாளா? அப்ப சுபி எப்படி எழுதியிருக்கான்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கண்ணா. நீ வீட்ல இருப்பான்னு நாங்க நினைச்சே பார்க்கல.
அப்படியா?
ஆமா, நீ அவட்ட பேசுறதியா? போனை தாரேன்.
ஆ, சரிக்கா.
இரு, துணியை மாத்திட்டு வா.
ஆமா, இருல வாரோம். ஆ, சரி சரி, சீக்கிரம் வாங்க. எப்பா, ஒரு வழியா வந்துட்டாள்வ. இனி ஜாலியா இருக்கும்.
இந்த வீடு தானே? என்னே முருகேசன் அண்ணே, நம்மள யார் கூப்பிடா? யாரோ வந்து நிக்காவ. அடடே குமரேசே, வா குமரேசா. ஆ பரவாயில்லண்ணே, உங்ககிட்ட ஒண்ணு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். என்னது? ஒண்ணு இல்ல, நம்ம ஊர்ல இருந்து ரோட்டு சைடுல ஒரு சின்ன கடை ஒண்ணு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு இதுல போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு உங்க வீட்டுக்காரம்மா எங்க வீட்டுக்காரிக்கு போன் அடிச்சிருப்பாவ போல. எங்களுக்கு வேணும்னு ஏதோ சொல்லியிருப்பாங்க போல. அதான் விலையெல்லாம் இவ சொல்லியிருக்கா. அதுக்கப்புறம் ஒண்ணும் அணக்க இல்ல. வேணுமா எப்படி வேற ஆள்களும் கேட்டுட்டு இருக்கு, நான் குடுக்கட்டான்னு கேட்கறதுக்கு தான் வந்தேன். அப்படியா? எனக்கு இதை பத்தி ஒண்ணுமே அவ சொல்லலையே. அப்ப வேண்டாமோ? சரி, நீங்க நல்லா தெரிஞ்சவி இல்ல மாதிரி உங்ககிட்ட கேட்காம கொடுக்க கூடாதுன்னு தான் ஒரு வார்த்தை கேட்டுட்டு போவோம்னு வந்தேன். ஒரு நிமிஷம் இருங்க, கேட்டுட்டு வரேன். ஆ சரி, நீ கேட்டு வாங்க. ஒரு வகை நம்ம கிட்ட சொல்லது கிடையாது, எல்லாம் அவளுக்கு இஷ்டம். இப்ப இருக்கு அவளுக்கு. ஏ வசந்தி, இருந்து போன் நோண்டிட்டு இருக்கா. ஏய்.
ஏன்?
ஒண்ணு இல்ல.
என்னத்துக்கு ஏன்னு வந்து சத்தம் கொடுத்து இருப்பான்? சும்மா தானே இருந்து போன் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இருப்பு கொள்ளாத.
ஒண்ணு இல்ல வசந்தி, குமரேசன் சொல்லிட்டு ஒரு ஆள் நிக்காவ, போய் பாரு போ.
அத சொல்லணும், அதுக்கு ஏன் ஓய்வு கத்திட்டு இருக்கீரு? உமக்கு அடிமையானா? இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா வாயை கிழிச்சு தாச்சு போடுவியாமா.
கிழிச்சி அதை ஒருக்கா எதுக்கு தைக்கணும்? தைக்காம இருந்தாலும் விட வேண்டியதுதானே.
குமரேசன்னா யாரு? யாரும் நிக்காவல பைக்ல. ஆ என்ன?
ஆ நீங்க வெண்ணிலா கிட்ட இடம் கேட்டிருந்தீல்ல?
ஆ ஆமாண்ணே.
ஆ, அது வேணுமா எப்படி? நீங்க அதுக்கப்புறம் ஒரு பதிலுமே சொல்லல, அதான் கேட்கலான்னு வந்தேன்.
வேணும்னே, கொஞ்சம் ரூபா பரட்டிட்டு மாதிரி கூப்பிடலான்னு பார்த்தேன். வேற யாரும் கேட்காவல?
ஆமாமா, ரோட்டு சைடு பத்தியெல்லாம் டெய்லி ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து விசாரிச்சுட்டு இருக்காவ. வெண்ணிலா தான் வசந்தி கேட்டாவ அப்படின்னு சொன்னனாலதான் உங்ககிட்ட வந்து கேக்கேன்.
ஆ ஆ, என்ன, நாளைக்கு பணம் ரெடி ஆயிரும். முழு பணத்தையும் அப்படியே கொடுத்துட்டு நான் வாங்கிக்கிறேன்.
அப்படியா? அப்ப பணம் பரட்டிட்டு இருந்தனாலதான் ஒண்ணும் சொல்லலையோ?
ஆமாண்ணே, பணம் இல்லாம வந்து கேட்க முடியாதுல.
சரி சரி, அப்போம்னா நாளைக்கே முடிச்சிடலாம்.
ஆ சரிண்ணே, இப்படி வந்து கேட்டதுக்கு ரொம்ப thanks. வேற ஆளுகளுக்கு கொடுக்கணும்னு நீங்க கொடுக்கதான் செய்யலாம். ஆனாலும் எனக்கு தரணும்னு வந்து கேட்டிருக்கிறீங்களே.
அண்ணனை எனக்கு நல்லா தெரியும், அதனாலதான்.
ஓ சரி சரி.
சரி, நான் கிளம்பேன்.
ஆ சரி. ஓ, இதான் வெண்ணிலா வீட்டுக்காரரு. அவ ஆளு கொஞ்சம் வயசானவ மாதிரி இருப்பா. இவர் என்ன இளமையா இருக்காரு. பரவாயில்ல, ஒண்ணுக்கும் உதவலனாலும் என் புருஷன் இப்படி இவருக்கு தெரிஞ்சதுனால வந்து கேட்கையாவது செஞ்சாரே. இந்த அம்மைக்கு நாங்க வந்தது தெரியுமா தெரியாதா? ஏம்மா? எழுப்பாதக்க, நல்லா அசந்து உறங்கிட்டு இருக்காவ. மாதிரி காப்பி போடணும்ல. உனக்கு போட தெரியாதா? எங்க சுவாபியே போடுவா. உன்ட்ட யாராவது கேட்டாவளா உன் தங்கச்சி போடுவாளா இல்லையான்னு? வாய் மூடிக்கிட்டு இருந்துக்க பாத்துக்க. இங்க வந்து சண்டை முட்டி விட்டானா மாதிரி அடிச்சு மண்டையில உடைச்சு போடுவேன். சிரிக்காதல. மாதிரி நீ சொல்லிட்டு உன் பாட்டுக்கு போயிருவா. மாதிரி டெய்லி நான் தான் டீ போடணும். காலேஜ்ல இருந்து வந்த உடனே டயர்டா இருக்கும். அதுல அது இதுன்னு போட்டு செஞ்சுட்டு இருக்க முடியுமா? கொஞ்ச நேரம் ரிலாக்ஸா ஃபோன் பார்க்கலாம்னு உட்காரலாம். இது ஒருத்தன். சரிம்மா, நான் சொல்லல. என்ன மாதிரி சொல்லியா? என்ன போனு? இதான் சர்மிக்கு போனு. சர்மி போன்ல இல்ல, அவ போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குன்னு அவ சார்ஜ் போட்டுட்டு இருக்கா. என் போன்லயே பூமாரிக்கு அடி. ஆ, சரி, சரி. வால்பேப்பர்லாம் பயங்கரமா இருக்குவே. ஃபோன் பண்ணிட்டு சீக்கிரம் தால, கொஞ்ச நேரம் ஃபோன் நோண்டட்டு. சரி, சரி, நான் பண்ணி. எம்மா, எம்மா. ஆ, வந்துட்டியா மக்கா? ஆமாம்மா, வந்துட்டேன். தங்கச்சி வந்துட்டாளா? ஆ, வந்துட்டாம்மா, உள்ளதான் இருக்கா. ஐயே, எப்படி கிடந்து உறங்கியிருக்கேன். ஹலோ பூமாரி, அடுத்த பரீட்சைக்கு டெய்லி ஒவ்வொரு மணி நேரத்துல என்னென்ன படிக்கணும்னு ஃபர்ஸ்ட் எழுதி வச்சிருவோம். அப்பதான் ஈஸியா இருக்கும் படிக்கிறதுக்கு. பூமாரி. என்னம்மா, யார் ஃபோன் அடிக்கா? சர்மி தான் அடிச்சிட்டு இருக்கா. தாங்க, தாங்க. நான் சர்மிட்ட சுபி எப்படி எழுதுனான்னு கேட்டு சொல்லுன்னு சொன்னேன்னா அதுக்கு தான் அடிப்பான்னு நினைக்கேன். ஆட்டு மக்கா, பேசு. ஆ, ஹலோ சர்மி. சர்மியா? எடி, நான் சுபி. ஏ சுபி, நீ எப்படில? எடி, நான் எங்க பெரியம்மா வீட்ல தான் இருக்கேன். இப்பதான் சர்மி வந்தோன்னு சொன்னாளா, அந்த தான் வந்துட்டு பேசியாச்சு. பரீட்சை நல்லா எழுதுனியா? ஆ, நல்லா எழுதிருக்கேன்ல. ஈஸியா தானே இருந்து. ஒரு ஒன்னு ரெண்டு ஒன் வேர்ட் தான் கொஞ்சம் டவுட்டா இருக்கு பாத்துக்க. வேற எல்லாம் நல்லா எழுதிட்டேன். நீ எப்படி எழுதுனா? வாழ்க்கையிலேயே முத தடவை உருப்படியா எழுதிருக்கேன் டி. ஒரு 70ல இருந்து 75க்குள்ள கிடைக்கும்னு நினைக்கேன். நான் புக்கெல்லாம் இனி எடுத்து பார்க்கல. நானா அப்படி நினைக்கேன். எப்பா, பெரிய ஆள் இவரு. சும்மா கடை. ஏன் மவன் எடுப்பான். வந்துருவாவள அந்தால வரைஞ்சு கட்டிட்டு ரூம்ல போய் படுப்போம். எடி நில்லு, டீ போட்டு தாரேன். போட்டுட்டு கூப்பிடுங்க மே, டயர்டா இருக்குது. ஒரு காலேஜ் போயிட்டு வரதுக்குள்ள என்ன டயர்டுமா? ஆமா, போய் படிக்கணும்ல, எவ்வளவு கஷ்டம் தெரியுமா உட்கார்ந்தே இருக்குது. எங்களுக்கெல்லாம் தெரியாதும்மா, நீங்க தானே காலேஜ் போறீங்க, உங்களுக்கு தான் தெரியும். போங்க, போய் படுங்க. சரி டி, பிறகு பேசி நான் வைக்கேன். ஆ, சரி சுபி. மக்கா, என்னைய அவன் எங்க இருக்கானா? எம்மா, அவன் இங்க ராணி அத்தை வீட்ல தான் இருக்கான். அப்படியா? நாளை காலையில நீ அங்க படிக்க போறியா? அவன் அங்க தானே இருப்பான். எம்மா, இன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு போவேன்னு சொல்லியிருக்காமே. இல்ல மக்கா, ஏன் சொல்லியும்னா அவன் இங்க வந்தாலும் படிக்க முடியாதுல்ல. இந்த பாட்டு வேற நாளைக்கு போட்டே இடப்பா பத்துக்க மத்தியானம் வரைக்கும். அதான் நீ அங்க ராணியத்த வீட்ல போய் இரு, அவன் அங்க இருக்கட்டு. நான் வேணா ராணிய காட்ட ஃபோன் பண்ணி சொல்லியே. ஆ, நீங்க சொன்னீங்கன்னா ஓகேம்மா. சரி மக்கா, அங்க போயிருங்க. அப்பந்தான் ஓத்துற இல்ல. ஆட்டுமா, நீங்க டீ போட்டுட்டீங்களா? ஆ, போட்டிருக்கேன், எடுத்துட்டு வரேன். ஆ, குடிச்சிட்டு படிக்க ஆரம்பிக்கணும், அதான் கேட்டேன். ஆட்டு மக்கா, எடுத்துட்டு வரேன். எப்பாடி பெரியம்மா போறா, பையன் ஃபோன் பார்க்கலாம். கொஞ்ச நாள் ஃபோன் பார்க்காம எப்படிதான் இருக்க முடியுமாம்மா? ஒரு மாதிரி சிறையா வருது.